நீ எல்லாம் தமிழை காப்பாத்த போறியா? பால்டாயில் குடிச்சிட்டு செத்துடுடா. வைரலாகும் உதயநிதியின் வீடியோவை பார்த்து annamalai கொடுத்த அதிரடி ரியாக்ஷன். வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் உள்ள திமுக தமிழை காப்பாற்றுவது போலவும் ஹிந்திக்கு எதிராக போராடுவது போலவும் ஒரு அரசியலை செய்து வருகிறார்கள். குறிப்பாக மு க ஸ்டாலினை பொறுத்தவரை ஹிந்தி எதிர்ப்பு என்கிற இந்த ஆயுதமே திமுகவுக்கு எப்போதும் கை கொடுத்து வருவதால் இதை பெரிய அளவில் தூக்கி பிடிக்க வேண்டும் என்கிற வேலைகளில் தற்போது ஈடுபட்டு வருகிறார். இந்த நேரத்தில் தான் கடந்த சில தினங்களுக்கு முன்பு தனது சகோதரி செந்தாமரை நடத்தும் சன்ஷைன் என்கிற பள்ளிக்கு சென்ற துணை முதலமைச்சர் udhayanithistalin அங்கு மேடையில் பேசியிருக்கிறார். குறிப்பாக தமிழுக்கு ஆதரவாகவும் ஹிந்திக்கு எதிராகவும் ஆவேசமாக குரல் கொடுத்துள்ளார். ஆனால் இவரும் தனது தந்தை போலவே துண்டு சீட்டில் எழுதி வைத்துக் கொண்டுதான் மேடையில் பேசியிருக்கிறார். அப்படி பேசியவர் பல இடங்களில் எழுத்து கூட்டி கூட்டி பேசியதோடு வார்த்தைகளை தப்பு தப்பாக தட்டு தடுமாறி பேசியிருக்கிறார். அவரது அந்த தடுமாற்றத்தை பார்த்து எதிரில் இருந்த மாணவ மாணவிகள் கேலி செய்து சிரிக்கும் அளவுக்கு இரண்டாம் வகுப்பு மூன்றாம் வகுப்பு மாணவர்களை போன்று அவர் படித்துள்ளார். இந்த வீடியோ சோசியல் மீடியாவில் வைரலானதை அடுத்து இப்படி தமிழுக்காக உயிரை கொடுப்பது போன்று பேசும் திமுகவினரால் ஒரு நான்கு வரியை கூட சரளமாக படிக்க முடியவில்லையே, இப்படிப்பட்ட இவர்களா தமிழை காப்பாற்றப் போகிறார்கள்? இவர்கள் தமிழை கடித்து குதறுவதை பார்த்தாலே விட்டால் போதும் என்று தமிழ் இவர்களை விட்டே ஓட்டம் பிடித்துவிடும். அதோடு udhayanithistalin Tamil படிக்கிற லட்சணத்தை பார்க்கும்போது இவரும் பள்ளியில் தமிழை முக்கிய பாடமாக எடுத்து படிக்கவில்லை என்பது நன்றாக தெரிகிறது. இப்படி நீங்களும் உங்கள் குடும்பமும் கூட தமிழை படிக்காத நிலையில் அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்கள் மட்டும் தமிழை மட்டுமே படிக்க வேண்டும் என்று சொல்வது எந்த வகையில் நியாயம்? இந்த தமிழ்நாட்டை விட்டு அவர்கள் வெளியேற விடக்கூடாது. திமுக கொடுக்கும் இலவசங்களை வாங்கி கொண்டு நீங்கள் கொடுக்கும் ஆயிரம் இரண்டாயிரத்துக்கு உங்களுக்கு ஓட்டு போட்டுக்கொண்டு தமிழ்நாட்டு பார்டரையே தாண்டக்கூடாது என்கிற திட்டத்துடன் தானே இப்படி தமிழுக்கு ஆதரவாக இருப்பது போன்று நடிக்கிறீர்கள். அதோடு திமுக குடும்பத்தை சார்ந்த கனிமொழி, தயாநிதி மாறன் அனைவருமே மக்களவையில் நன்றாக ஹிந்தி பேசுகிறார்கள். கடந்த காலங்களில் வெளிப்படையாகவே ஹிந்தி பேசியவர்கள் இப்போது அப்படி பேசுவதில்லை. ஹிந்தியில் மற்றவர்கள் பேசுவதை கேட்டுவிட்டு அடுத்த நொடியே இவர்கள் ஆங்கிலத்தில் அதற்கு பதில் கொடுக்கிறார்கள். ஹிந்தி தெரியாத இவர்களுக்கு எப்படி அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்று தெரியும்? அதனால் திமுக குடும்பத்தை சார்ந்த அனைவருமே ஹிந்தியை முக்கிய பாடமாக எடுத்து படித்துள்ளார்கள் என்பது நன்றாக தெரிகிறது. அப்படியென்றால் உதயநிதி கூட கனிமொழி, தயாநிதி மாறனை போன்று ஹிந்தியை தான் முக்கிய பாடமாக எடுத்து படித்திருப்பார் என்று உதயநிதியின் இந்த வீடியோவை பார்த்துவிட்டு சோசியல் மீடியாவில் பலரும் விமர்சனங்களை வெளியிட்டு வருகிறார்கள். இன்னும் சிலரோ துண்டு சீட்டில் எழுதி வைத்திருக்கும் தமிழை கூட உன்னால் சரிவர பேச முடியவில்லை, நீயெல்லாம் தமிழையும் தமிழ்நாட்டையும் காப்பாற்ற போறியா, மரியாதையாய் பால்டாயில் குடித்துவிட்டு செத்து போய்விடு என்று உதயநிதியை மிக கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். இந்த நிலையில் உதயநிதியின் இந்த வீடியோவை பார்த்துவிட்டு தமிழக பாஜக தலைவர் annamalaiயும் சோசியல் மீடியாவில் ஒரு ரியாக்ஷன் கொடுத்துள்ளார். அண்ணன் udhayanithistalin அவர்கள் தமிழ் படிக்கும் அழகை பார்க்கும்போது அவர் பள்ளியில் படித்த காலகட்டத்தில் தமிழை சுத்தமாக படிக்கவில்லை என்பது நன்றாக தெரிகிறது.
தமிழ் தவிர ஆங்கிலம், ஹிந்தி மற்றும் பல வெளிநாட்டு மொழிகளை அவர் படித்திருப்பார். தமிழ் பாடத்தை ஐந்தாவது வகுப்பு வரை படித்தவர்கள் கூட இவ்வளவு மோசமாக படிக்க மாட்டார்கள். இப்படி நீங்கள் எல்லாம் தமிழை துச்சமாக நினைத்து தவிர்த்துவிட்டு ஏழை எளிய மக்களை மட்டும் நீங்கள் தமிழை மட்டும்தான் படிக்க வேண்டும் என்று சொல்வது எந்த வகையில் நியாயம்? நீங்கள் படிக்கிறதை விட மூன்றாவது நான்காம் வகுப்பு மாணவர்கள் கூட தமிழை இன்னும் சிறப்பாக படிப்பார்கள். அந்த அளவுக்கு தமிழை கொலை செய்கிறீர்கள். இப்படிப்பட்ட நீங்களா தமிழை காப்பாற்றப் போகிறீர்கள் என்று annamalai உதயநிதியின் அந்த வீடியோவை பார்த்துவிட்டு கிண்டலாக ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். அடுத்த செய்தி, amaithsha முடிவெடுப்பார். இரண்டு நிமிடம் யோசனைக்கு பிறகு annamalai சொன்ன பதில். தமிழக சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டு வருவதால் விரைவில் கூட்டணி அமைத்தாக வேண்டிய கட்டாயம் எதிர்க்கட்சிகளுக்கு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக திமுக கூட்டணி உடையாமல் அப்படியே இருப்பதால் எதிர்க்கட்சிகள் வலுவான கூட்டணியை அமைத்து தேர்தலை சந்தித்தால் மட்டுமே திமுகவை வீழ்த்த முடியும் என்கிற சூழல் உருவாகியிருக்கிறது. இந்த நிலையில்தான் மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி உருவாக வாய்ப்பில்லை என்று கருதப்பட்டு வந்த நிலையில் தற்போது அதற்கான சூழல் உருவாகியிருக்கிறது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி எங்களுக்கு ஒரே எதிரி திமுக மட்டும்தான், அதனால் மற்ற அனைத்து கட்சிகளுடனும் நாங்கள் கூட்டணி வைப்போம் என்று ஒரே வார்த்தையில் முடித்துக் கொண்டார். இதையடுத்து அதிமுக பாஜக கூட்டணி உருவாகிறதா என்று தமிழக பாஜக தலைவர் annamalai கூறும்போது திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்பதுதான் பாஜகவின் ஒரே நோக்கமாக இருந்து வருகிறது. அதோடு எங்களுக்கும் திமுகவை தவிர வேறு யாரும் எதிரி இல்லை. தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு யார் வந்தாலும் அவர்களை வரவேற்கிறோம். மேலும் கூட்டணி குறித்து எல்லாம் தேசிய பாஜக தான் முடிவெடுக்கும். இன்னும் இரண்டு தினங்களில் மத்திய அமைச்சர் amaithsha தமிழகம் வரப்போகிறார். அவரது இந்த வருகைக்கு பிறகு தமிழக அரசியலில் பல அதிரடி மாற்றங்கள் நிகழப்போகிறது என்று கூறிய annamalai இடத்தில் அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்தால் வரவேற்பீர்களா என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு அதற்கு நேரடியாக பதில் கொடுக்காமல் அது குறித்து எதிர்காலத்தில் யோசிக்கலாம் என்று மட்டும் சொல்லிவிட்டு முடித்துக் கொண்டார் annamalai. அடுத்த செய்தி, seeman விவகாரத்தில் உச்சநீதிமன்ற தீர்ப்பு எதிரொலி. நடிகை vijayalakshmi வெளியிட்ட அடுத்த வீடியோ. seeman நடிகை vijayalakshmi விவகாரத்தை தற்போது திமுக பூதகரமாக்கி வருகிறது. இதை வைத்து சீமானின் அரசியலை டேமேஜ் செய்துவிட வேண்டும், அவர் பெண்களுக்கு எதிரானவர் என்று சித்தரிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் திமுக அரசியல் செய்து கொண்டிருக்கிறது. என்றாலும் சென்னை உயர்நீதிமன்றம் திமுகவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்த நிலையில் உச்சநீதிமன்றமோ seeman விவகாரத்தில் புதிய தீர்ப்பு சொல்லி அவர் மீது நடவடிக்கை எடுக்க தடை போட்டுவிட்டது. சீமானின் மேல்முறையீட்டு மனுவை விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு இழப்பீடு வழங்குவது குறித்து பரிசீலிக்கப்பட்டதா என்று கேள்வி எழுப்பியதோடு இரண்டு தரப்புக்கும் இடையே நீதிமன்றத்திற்கு வெளியே பேச்சுவார்த்தை நடக்கிறதா என்று கேட்டதோடு உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை விசாரித்த பிறகுதான் சென்னை உயர்நீதிமன்றம் இதில் தலையிட வேண்டும் என்று இடைக்கால தடை போட்டுவிட்டார்கள்.
இந்த நிலையில் இன்று நடிகை vijayalakshmi ஒரு வீடியோ வெளியிட்டுள்ளார். அதில் உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பில் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு செட்டில்மெண்ட் கொடுக்க வாய்ப்பு இருக்கிறதா என்று கேட்டுள்ளார்கள். அவர்கள் இப்படி சொன்னால் எனக்கு பத்து கோடி கொடுத்து விட்டதாக seeman குறிப்பிடுவார். seeman உச்ச நீதிமன்றத்திற்கு சென்றபோது எனது தரப்பிலும் வழக்கறிஞர் ஆஜராகி இருக்க வேண்டும். நான் அவரால் எந்தெந்த வகையிலெல்லாம் பாதிக்கப்பட்டேன் என்பதை தெரியப்படுத்தி இருக்க வேண்டும். அப்படி நானும் நீதிமன்றத்திற்கு சென்றிருந்தால் மட்டுமே இந்த வழக்கை எதிர்கொண்டிருக்க முடியும். என்றாலும் அந்த பெண்ணை இப்படியெல்லாம் அசிங்கப்படுத்த வேண்டாம் என்று யாரும் அவரை கண்டிக்கப் போவதில்லை. அதனால் இந்த அசிங்கத்திற்குள் என்னால் இனியும் போராட முடியாது. இந்த முறையாவது எனக்கு இந்த விஷயத்தில் ஒரு நீதி கிடைக்க வேண்டும் என்று நான் ரொம்பவே நம்பினேன். ஆனால் கடைசியாக இப்போதும் என்னை ஏமாற்றி விட்டார்கள். அதனால் இனியும் seeman விவகாரத்தில் எனக்கு நீதி கிடைக்கும் என்கிற நம்பிக்கை போய்விட்டது என்று நடிகை vijayalakshmi அந்த வீடியோவில் தெரிவித்திருக்கிறார். ஆக தந்தை பெரியாரை seeman மோசமாக விமர்சனம் செய்துவிட்டார் என்ற vijayalakshmi விவகாரத்தை கையில் எடுத்து அவருக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்த திமுகவுக்கு vijayalakshmi என்கிற ஒரு துருப்பு சீட்டும் இப்போது கைவிட்டு போயுள்ளது.
நண்பர்களே, பள்ளி விழாவில் பேப்பரில் எழுதி வைத்துக் கொண்டு தமிழை தப்பு தப்பாக படித்த உதயநிதிக்கு எதிராக எழுந்துள்ள கண்டனங்கள், தமிழக பாஜக தலைவர் annamalai கொடுத்த அதிரடி ரியாக்ஷன் மற்றும் அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகிவிட்டதா என்று மீடியாக்கள் கேட்ட கேள்விக்கு அது குறித்து amaithsha தான் முடிவெடுப்பார் என்று annamalai கூறியிருப்பது. seemanுக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தின் மூலம் திமுக அரசு செக் வைத்த நிலையில் தற்போது உச்சநீதிமன்றம் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு செக் வைத்து விட்டதால் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ள நடிகை vijayalakshmi, seeman விவகாரத்தில் எனக்கு நீதி கிடைக்கும் என்று நம்பியிருந்த கடைசி நம்பிக்கையும் தற்போது போய்விட்டது என்று அவர் வெளியிட்டுள்ள வீடியோ குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.